அதைத்தான் நம்ம பாட்டா படிச்சோம், எல்லாம் எல்லாம் உங்க வல்லமை அப்படின்னு சொல்லுங்களேன். உங்க வல்லமை இருக்கிறதுனால தான் நீங்களே கடவுளா இருந்து கொண்டிருக்கிறீங்க. மற்ற தெய்வத்தினிடத்தில் இல்லாத வல்லமை உம்மிடத்தில் இருக்கிறதை நாங்கள் கண்டோம், உம்மை பின்பற்றி வந்தோம். இவ்வளவு காலம் உங்ககிட்ட விசுவாசம் இருந்து கொண்டிருக்கிறோம். சொல்ல மாட்டீங்க? கிறிஸ்தவர்களா சும்மா கிடையாதுங்க. மற்ற தெய்வத்திட்ட இல்லாத ஒன்றை இயேசு கிட்ட பார்த்ததுனால தான் நாங்க வந்திருக்கிறோம். மற்ற வழிபாட்டு தலங்களிலே நாங்கள் செய்யாத பரிகாரங்கள் இல்லை. அவைகளெல்லாம் செஞ்சு சலிச்சு போயிட்டு தான் நாங்க இயேசு பின்னாடி செஞ்சிருக்கிறோம், வந்திருக்கிறோம். எத்தனை பரிகாரங்கள், எத்தனை பணங்களை விலைக்கரையம் செய்தோம், எங்கெல்லாம் ஓடணும், எத்தனை பாவ விமோசனத்திற்காக எதை எதையோ நாங்கள் செய்து பார்த்தோம். அங்கே எல்லாம் நடக்காத ஒன்றை இயேசுவினிடத்தில் கண்டதினாலே இயேசுவுக்கு விசுவாசிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களாய் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். சும்மா நாங்க கிறிஸ்தவர்களாய் இல்ல. எங்க முன்னோர்கள் செய்யாத பூஜையா, எங்கள் முன்னோர்கள் செய்யாத நமஸ்காரங்களா, எங்கள் முன்னோர்கள் செய்யாத கும்பாபிஷேகமா, எத்தனை கோயில் கொடைகளை செஞ்சு நாங்க பார்த்தோம். அதுல எதுலையும் எங்களுக்கு நடக்காத அற்புதம் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் வந்தபொழுது எங்களுக்கு நடந்தது. அதனாலே இன்று நாங்கள் தலை நிமிர்ந்து நடந்து கொண்டிருக்கிறோம். கரங்களை தட்டி விடலையே சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இயேசு வல்லவர், வல்லமையான காரியங்களை செய்கிறவர். எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் இயேசு கிட்ட வாங்க, அவர் உங்களை வெட்கப்பட விடவே மாட்டார். எந்த ஜாதியா இருந்தாலும் இயேசு கிட்ட வாங்க, அவர் உங்களை வெட்கப்பட விடவே மாட்டார். எந்த ஜாதியோ எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்லை, அவர் அற்புதத்தை அதிசயத்தை நமக்கு செஞ்சு நம்ம தலைகுனிந்த வாழ்க்கை அவர் நிமிர்ந்து நடக்க பண்ணுகின்றவர். ஆமென், ஹல்லேலூயா.